Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற நியூஸ் பேப்பரை வச்சு சூப்பராக நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு அஞ்சு யூசஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னென்னா, நியூஸ் பேப்பரை இது போல் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே செகண்டில் அப்படியே ரிங் மாதிரி மாற்றிக்கலாம். இது போல் நீங்கள் வந்து பென்சிலை வச்சு இல்லை நெயில் பாலிஷ் கேப்பை வச்சு கூட நீங்கள் வந்து சுற்றி கம்மு போட்டு ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா க்ளூ போட்டு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைன்னா ஒரு பாக்ஸ் வந்து தேவை. அட, நீங்கள் சூப்பராக கண்டுபிடிச்சிட்டிங்க. நாம் இன்றைக்கி என்ன ரெடி பண்ண போகிறோன்னா, ஒரு ஃப்ளவர் வாஷு இல்லை பென் ஸ்டாண்டு எது வேணாலும் சொல்லலாம். பென்சில் ஸ்டாண்டு, ஸ்பூன் ஸ்டாண்டு, அந்த மாதிரி தான் ஒரு ஸ்டாண்டு தான் வந்து நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த பாக்ஸில் இருக்க அன்வான்ட் பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து இவ்வளோ பெரிய ஸ்கொயர் வந்து தேவையில்லை. ஸோ வந்து நம்ம இந்த பாக்ஸை வந்து பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதியாக கட் பண்ணி எடுத்துட்டு நமக்கு வந்து நமக்கு வந்து தேவையான அளவு மட்டும் நம்ம வந்து இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். ஒரு நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் தான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு ஈக்குவலாக கட் பண்ணிக்கலாம். இந்த கீழே வந்து நிற்க மாட்டேங்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு க்ளூ போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தோம்ல இதோட பாதி, அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப் எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணி நம்ம கீழே வந்து ஸ்ட்ரிப்பாக வச்சாதான், கீழே வந்து அட்டையை ஸ்ட்ரிப்பாக வச்சாதான் வந்து நல்லா நம்மளால் க்ரிப்பாக நிற்கும். நம்ம மேலே வந்து ரவுண்ட் ரவுண்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பேப்பரை வச்சு, அதை வச்சு பேலன்ஸ் வந்து அந்த ரெண்டு சைடும் வந்து நம்ம வந்து அழகாக லைனாக வந்து கவர் பண்ணிட போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு என்ன பண்ணலான்னா, க்ளூ கன் போட்டு நான் வந்து கீழே ஒட்டிக்கிறேன். உங்ககிட்ட க்ளூ கன் இருந்தால் நீங்கள் வந்து க்ளூ கன் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி க்ளூ கன் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன யூஸ் பண்ணலான்னா ஃபெவிகால், அப்படியும் இல்லைன்னா ஃபெவிக்விக்கு, அந்த மாதிரி உங்ககிட்ட எது இருக்கோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஒன்று, க்ளூ கன்னா சும்மா டக்குன்னு ஒட்டிக்கும். இதுவே ஃபெவிகால் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதுவே ஃபெவிக்விக் போட்டு ஒட்டினீங்கன்னா அதுவும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஒட்டிக்கும். கரெக்டாக நம்ம அந்த ஸ்கொயர் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி இது போல் ஒட்டிடணும். நல்லா நான் வந்து க்ளூ போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம பேப்பரை ரோல் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த ரோல், அந்த ரோலை இது போல் வந்து லைனாக அழகாக ஒட்டி ஆரம்பிக்கணும். நான் எப்படி ஒட்டுறேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் அது போல் ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம கீழே மட்டும் ஒட்டிட்டு மேலே சைடில் க்ளூ போடாத விட்டுட்டோம்னா என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஒட்டும் போது வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து சைடில் க்ளூ போடாத விட்டுட்டோம்னா அது சீக்கிரமாக என்ன ஆகும்னா பிச்சுக்கிட்டு வந்துடும். ஆனால் நம்ம வந்து சைடில் இது போல் க்ளூ போட்டு விட்டோம்னா கண்டிப்பாக பீயவே பீயாது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு இப்போ நம்ம என்ன செய்ய வந்திருக்கோம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டு சைடு வந்து அட்டைப்பட்டி வச்சு கவர் பண்ணிட்டோம். பேலன்ஸை டூ சைடை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ரோல் பண்ணி வச்சுருந்தோம்ல நியூஸ் பேப்பர் ரோல், அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோன்னா கவர் பண்ணுறோம்.
ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நியூஸ் பேப்பரை வச்சு நிறைய கிராஃப்ட் வீடியோ வந்து நான் வந்து போட்டிருப்பேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் வந்து பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க ஒவ்வொரு கிராஃப்ட் ஐடியாவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஃபோட்டோ ஃப்ரேமாக இருக்கட்டும், வால் டெக்கராக இருக்கட்டும், இன்னும் நிறையா வந்து நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணி வச்சுருப்பேன். வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன், நீங்கள் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கீழே ஃபஸ்ட் ரோ முடிஞ்சிருச்சா, அதே மாதிரியே நான் இந்த கீழே எப்படி ஒட்டணுமோ அதே மாதிரியே நம்ம என்ன பண்ணோன்னா செகண்ட் ரோ சும்மா கரெக்டாக நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம நேராக ஒட்டணும்னா தான் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இது போல் நம்ம கையை வச்சு கொஞ்சம் சுடும் இருந்தாலும் பார்த்துக்கோங்க. நம்ம கையை வச்சு கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக ஒட்ட பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்க்கறதுக்கு ஸ்டாண்டு அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த அட்டை பாக்ஸில் வந்து பெயிண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பெயிண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சார்ட்டை வச்சு கவர் பண்ணுறதா இருந்தாலும் சார்ட்டை வச்சு கவர் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா கலர் பேப்பர் வச்சு நீங்கள் ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எதுவுமே பண்ணலை. சும்மா இந்த அட்டை பாக்ஸில் இந்த ரோல் பண்ண பேப்பரை மட்டும் வச்சு பண்ணியிருக்கேன். இதுவே பார்க்கறதுக்கு செம்ம அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்கள் பென் ஸ்டாண்ட் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பெயிண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஒரு ஃப்ளார் பாட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து எதுக்காக வந்து பெயிண்ட் பண்ணலன்னா வந்து நான் ஃப்ளாரோட பாட்டாக தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து பெயிண்ட் பண்ணாத அப்படியே வச்சுட்டேன். நீங்கள் வந்து பென் ஸ்டாண்டாவோ இல்லை வேறு எதுனா செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க, இன்னும் பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கும். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே வச்சு பார்த்தேன், செம்ம அல்டிமேட் தூளாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி ஃப்ரிட்ஜ் மேலே வச்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் ஃப்ரிட்ஜ் மேலே வச்சு பார்த்தேன். ரொம்பவே அழகாக இருக்குது. யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போகிற நியூஸ் பேப்பரை வச்சு இப்படி ஒரு கிராஃப்ட் நம்மளே பண்ணோன்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க. அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ் மேலேயே இந்த சீப்பு, பவுட்ரு, எண்ணெய் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணி பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே அந்த சீப்பு பவுட்ரோட வெயிட்டை வந்து நல்லாவே தாங்குச்சு. நம்ம க்ளோகன் போட்டிருக்கறதுனால அது வந்து கலண்டுக்கிட்டு வரலை. நம்ம வீட்டு கிச்சன் ஷெல்ஃபாக இருக்கட்டும், ரூமோட ஷெல்ஃபாக இருக்கட்டும், உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த டிப்ஸ் தெரிஞ்சிருக்கும். நம்ம ட்ரெஸ் எல்லாம் அடுக்கிறதுக்கு முன்னாடி இது போல் நியூஸ் பேப்பர் போட்டு தான் நான் வந்து நம்ம அடுக்குவோம். ஸோ அதே டிப்ஸை வச்சு தான் நம்ம வீட்டில் இது போல் பெட்ஸ்லாம் வளர்ந்தோம்னா அந்த பெட்ஸோட வேஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக கீழே வந்து கண்டிப்பாக ஒரு ஷீட் வந்து டெய்லி மாற்றுவோம்ல, நம்ம அதுக்கு வந்து இது போல் நியூஸ் பேப்பரே நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து இது போல் பேர்ட்ஸ்க்கு வந்து கீழே நியூஸ் பேப்பர் போடுறதுனால ஒரு டெம்ப்ரேச்சர் அதுங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கத கதன்னு இருக்கும், ரொம்ப குளிர்ச்சியாக இல்லாமல். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இது போல் உட்டன் ஃபர்னிச்சர் இருந்தால் அதில் எதனா ஆர்கனைஸ் பண்ணோன்னா இது போல் நியூஸ் பேப்பரை போட்டு ஆர்கனைஸ் பண்ணோம்னா அந்த உட்டன் பொருள் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இது போல் தான் நம்ம வீட்டு பீரோவில் கூட நம்ம வந்து நியூஸ் பேப்பர் போட்டு ஆர்கனைஸ் பண்ணால் நம்ம பீரோ ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும்.
இந்த டிப்ஸ் கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு யூஸ் ஆகாது, ஆனால் கண்டிப்பாக மழை நாள் பனி நாளுக்கு ரொம்பவே இந்த டிப்ஸ் யூஸ் ஆகும். என்னென்னா நம்ம தரையில் பாய் போட்டு படுத்தாலும் நம்ம தரையில் வந்து சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கும். நம்ம என்னதான் பாய் போட்டு படுத்தாலும் அந்த சில்னஸ் வந்து நமக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் கீழே வந்து நீங்கள் இது போல் நியூஸ் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் பாய் போட்டு படுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த சில்லுன்னு இல்லாத ஒரு நல்ல கதை கதைன்னு நல்ல ஒரு நல்ல ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, இது போல் நியூஸ் பேப்பரை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நியூஸ் பேப்பரை நாலாக அஞ்சா இது போல் நாலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து இது போல் ஒரு சேஃப்டி பின்னில் வந்து ஹூக் பண்ணிவிட்டு நம்ம கிச்சனில் சைடில் எங்கன்னா மாட்டி விட்டுருங்க. ஏன் நம்ம இதை மாட்டி விடுறோன்னா, நம்ம கிச்சனில் டக்குன்னு கேஸில் வந்து எண்ணெய் சிந்திருச்சுன்னா இது போல் நியூஸ் பேப்பரை வச்சு தொடச்சோம்னா டக்குன்னு போயிடும். நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டியும் டீப் க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. நம்ம கேஸ் மேடையும் எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இது போல் நியூஸ் பேப்பரை வச்சு ஒரே ஒரு வாட்டி நம்ம கேஸை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டா நம்ம கேஸ் மேடை எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்ஸை வச்சு நம்ம பூஜை ரூமை கூட நம்ம ஆண்டா உண்டா க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம பூஜை ரூம்லேயும் இது போல் நியூஸ் பேப்பரை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு கிச்சனில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற பொருள் என்னென்னா, சாரி நம்ம வீட்டு கிச்சனில் இல்லை, நம்ம வீட்டு சமையலில் வந்து இது போல் கொத்தமல்லி வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் கொத்தமல்லியை வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் இது போல் அழுவி போயிடும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கீழே வந்து நியூஸ் பேப்பர் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து கொத்தமல்லி வச்சோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கொத்தமல்லி அழுவவே அழுவாது. ஏன்டா அந்த நியூஸ் பேப்பர் வந்து அந்த கொத்தமல்லியில் இருக்க ஈரத்தன்மை எல்லாத்தையும் உறிஞ்சிக்கும், கொத்தமல்லி எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு இதில் நான் சொல்லியிருக்க டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Rashi.